உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
அண்மைச் செய்தி. ஆர்.பி. உதயகுமாருக்கு நீதிபதிகள் யோசனையை வழங்கியிருக்கின்றனர். மாட்டுத்தாவணி சாலையில் இருபுறம் உள்ள நுழைவு வாயில் தொடர்பான வழக்கில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் யோசனை வழங்கியிருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மாரிசாமி இணைப்பில் இருக்கிறார். மாரிசாமி, வணக்கம். நீதிபதிகள் சொன்ன யோசனைகள் என்ன, அது தொடர்பான முழு விவரங்கள்?
மதுரை மாட்டுத்தாவணிக்கு எதிரே, மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு எதிராக போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள நக்கீரர் நுழைவு வாயிலை இடித்து அப்புறப்படுத்த உத்தரவிடக் கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் தரப்பில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இடையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார்கள் என்று. அதற்கு நீதிபதிகள் முன்னாள் அமைச்சர் விரும்பினால் மாட்டுத்தாவணி சாலையில் இருபுறம் உள்ள நிலங்களை வாங்கி அரசுக்கு ஒப்படைத்து நுழைவு வாயிலை பாதுகாத்து போக்குவரத்து நெரிசலை குறைக்கலாம் என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் தங்களது யோசனையை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் எதிரே போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள மிகவும் பழமை வாய்ந்த நக்கீரர் நுழைவு வாயிலை அகற்ற உத்தரவிடக் கோரி மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஜைனப் பிபி என்பவர் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு விசாரணை இன்று வந்திருந்தது. அந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் தரப்பில் இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணையை மேற்கொண்ட நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி ஆகியோர் கொண்ட மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் நீதிபதிகள் அமர்வு இன்று அந்த வழக்கை விசாரித்தது. அந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது ஆர்.பி. உதயகுமார் தரப்பு வழக்கறிஞர் இன்று நாங்கள் இந்த வழக்கில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அப்போது நீதிபதிகள் கடந்த 20 வருடங்களாக போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த இந்த நுழைவாயில் இருக்கிறது, இதை இடித்து அப்புறப்படுத்த உத்தரவிட்டால் மனுதாரர் இடையீட்டு மனு தாக்கல் செய்கிறார், இதற்கு என்ன அவசியம் என கேள்வி எழுப்பினார். அதன் பிறகு தமிழே தெரியாமல் தமிழகத்தில் பலர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் சங்கம் நினைவாக நுழைவு வாயில் வைக்கப்பட்டுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் அந்த நுழைவாயிலை மனுதாரர் பாதுகாக்க நினைத்தால் மாட்டுத்தாவணி எதிரே இருபுற சாலைகளிலும் உள்ள இடங்களை அவரது சொந்த பணத்தில் விலைக்கு வாங்கி அரசுக்கு ஒப்படைக்கலாம் என்று கூறிய நீதிபதிகள் மனுதாரரின் மனுவை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தார்கள். அதுபோக ஆர்.பி. உதயகுமார் தரப்பில் திங்கட்கிழமை ஒத்திவைத்தால் உரிய ஆவணங்களை தாக்கல் செய்வதாக தெரிவித்தனர். அப்போது திங்கட்கிழமைக்கு வழக்கை ஒத்திவைத்து இந்த வழக்கை நீதிபதிகள் ஒத்திவைத்திருக்கிறார்கள் திங்கட்கிழமைக்கு.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மாரிசாமி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.